ஈவினிங் 5:30லேருந்து 7:30 வரைக்கும் ஒரு minivlogகாக கொடுத்துருக்குறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா 5:30க்கு வந்துட்டு சஷ்வினை டியூஷன் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா என்னெல்லாம் வேலை செய்யலான்றது தான் நான் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி போட்டிருந்தேன். சரி அதை எடுத்து அப்படியே கையோடு வந்துட்டு ரஃப்பாக மடித்து கொண்டு வந்து கட்டில் மேலே போட்டுட்டு, ஏன்னா பார்த்தீங்கன்னா மடிக்காமல் கொண்டு வந்தேன்னா அப்படியே சுருட்டி போட்டுட்டு அது ஒரு வாரம் வரைக்கும் அந்த கட்டில் மேலே அப்படியே கிடக்குது, சுருங்கி போயிருதுன்ட்டு ரஃப்பாக மடித்து கொண்டு வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு தீ போடுறதுக்கு மட்டை இல்லைன்ட்டு தென்னந்தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா மட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்குறோம். அதை காய வச்சு மூடி வச்சுருக்குறோம். அதை அப்படியே போய் எடுத்துகிட்டு வந்து சாக்கில் போட்டுட்டு அப்படியே தண்ணிக்கும் தீ போட்டுட்டு வாசல் கூட்டிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே மாமா வந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு சரி டீ வச்சு கொடுத்தலான்னு டீ வச்சு கொடுத்துட்டு அப்படியே டீ காயும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவி வச்சதெல்லாம் எடுத்து அந்த இடத்துல வச்சுட்டேன். கையோட சாயந்தரமாக கறந்த பாலும் காய வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் ஊற்றி காய வச்சுட்டு சரி திருப்பி போயிட்டு வாசல் கூட்டலான்னு போனேன். கொஞ்சம் கூட்டிகிட்டு இருந்தேன் பாருங்கள், மாமாவோட அண்ணா பெரிய மாமா வந்துட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டீ கொடுக்கலான்னு சொல்லிட்டு பரவாயில்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே டீ வச்சுருந்தேன், ஹஸ்பண்ட்க்கு கொடுக்கறதுக்காகவும் நான் குடிக்கிறதுக்காகவும். அப்புறம் மாமாவுக்கு வந்துட்டு ஊற்றி கொடுத்துட்டு மாமாவே வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு டீ கொண்டு போய் கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. அங்கே போய் பையனை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு போகிறேன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒப்புட்டுக்காரங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒப்புட்டுலாம் வாங்கிட்டு வெளியில் வந்து பார்த்தா இருட்டே ஆயிடுச்சு. சரி ஓகே நம்ம வந்துட்டு எடுத்த வேலையை விட்டோன்னா மறுபடியும் செய்யவே மாட்டோன்ட்டு இன்றைக்கே கூட்டிடுவோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு குளிச்சு ரெடி ஆகிட்டு போய் சஷ்வின் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் பாத்திரம் விளக்குறது, இட்லி சாம்பார் எல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாம்பார் தான்.